chippi kaAlAn vithai எப்படி ரெடி ஆகுது அப்படின்னு இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம A to Z எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். chippi kaAlAn vithai ரெடி ஆகிறதுக்கு கண்டிப்பாக ஒரு ஊடகம் ஒன்று தேவை. ஸோ அந்த ஊடகம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுறது இந்த ஒயிட் ஜோயர், வெள்ளை சோளம்னு சொல்லிட்டு. ஸோ தானிய வகை எது எடுத்துக்கிட்டாலும் அதில் பார்த்தீங்கன்னா chippi kaAlAn vithai நம்ம ரெடி பண்ணலாம். திணை, கம்பு, சோளம், நெல், நெல்லோட உமி, இதுல நம்ம chippi kaAlAn vithai ரெடி. நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக யூஸ் பண்ணுறது வெள்ளை சோளம். ஸோ அந்த வெள்ளை சோளத்தை ஃபஸ்ட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக A to Z எல்லாமே நல்லா எந்த ஒரு டஸ்ட்டும் இல்லாமல் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் 20 to 30 நிமிஷம் அந்த வெள்ளை சோளம்ங்கிறது நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். ஸோ நமக்கு 50 to 75% அந்த சோளம்ங்கிறது வெந்து இருக்கணும். எக்ஸாம்பிளுக்கு ஜஸ்ட் அந்த சோளத்தை எடுத்து அழுத்தி பார்த்தீங்க அப்படின்னாலே உடையணும். ஸோ அதுதான் கரெக்டான ஸ்டேஜு. வெந்த சோளத்தை அதில் இருக்கிற ஈரப்பதம் 50% ட்ரை ஆகிற வரைக்கும் ஏதோ ஒரு ஸ்ப்ரெட்டரில் போட்டு நம்ம கிட்டத்தட்ட ஒரு 50% ட்ரை ஆகிற வரைக்கும் ட்ரை பண்ணி எடுத்துக்கணும். ஸோ ட்ரை பண்ணி முடித்ததுக்கப்புறம் அந்த சோளத்தை எடுத்து கையில் நம்ம பிடிச்சாலே தெரியும். ஸோ ஈரம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம கையில் ஒட்டும், ஈரம் இல்லை அப்படின்னாலே அதில் கையில் இருக்கிற இந்த சோளங்கிறது கீழே அப்படியே விழுந்துடும். ஸோ அதுதான் கரெக்டான ஸ்டேஜு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம இதில் கால்சியம் கார்பனேட் நம்ம ஆட் பண்ணுவோம், சுட்ட சுண்ணாம்பு. இது ஏன் நம்ம ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ மைசீலியம் வளர்கிறதுக்கு, காளானோட மைசீலியம் வளர்கிறதுக்கு கண்டிப்பாக பிஹெச்ங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ pH 7 இருந்தால் மட்டும்தான் நமக்கு பார்த்திங்கன்னா அந்த மைசீலியங்கிறது ப்ராப்பராக க்ரோத் ஆகும். ஸோ அதனால தான் நம்ம கால்சியம் கார்பனேட் ஆட் பண்ணுறோம். ப்ளஸ் பார்த்திங்கன்னா நம்ம கால்சியம் கார்பனேட் ஆட் பண்ணும்போது அந்த சோளம்ங்கிறது ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்காமல் நல்லா தனித்தனியாக இருக்கும். நம்ம பேக்கெட் பண்ண சோளத்தை அடுத்த ஸ்டேஜாக ஆட்டோக்ளேவ் பண்ணணும். ஏன் நம்ம ஆட்டோக்ளேவ் பண்ணுறோம் அப்படின்னா, அந்த சோளத்தில் பேட் பாக்டீரியாஸ் இருக்கிறதுக்கு சான்சஸ் ரொம்ப அதிகம். ஸோ அதை கில் பண்ணால் மட்டும்தான் அடுத்தது பார்த்திங்கன்னா மஷ்ரூமோட மைசீலியம்ங்கிறது ப்ராப்பராக க்ரோத் ஆகும். ஸோ அதனால தான் நம்ம ஆட்டோக்ளேவ் பண்ணி ப்ராப்பர் ஸ்டெரிலைசேஷன் பண்ணுறோம். ஸோ அந்த ஸ்டெரிலைசேஷன் கிட்டத்தட்ட 2 to 2.5 மணி நேரம் நம்ம 15 PSIயில் நம்ம ஸ்டெர்லைட் பண்ணணும். ஸோ ஸ்டெர்லைட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அடுத்தது தான் பார்த்தீங்கன்னா இனாக்குலேஷன் ப்ராசஸ். நீங்கள் இப்போ பார்த்துக்கிறது தான் இனாக்குலேஷன் ப்ராசஸ். ஸோ இங்கே தான் பார்த்தீங்கன்னா நம்ம மதர் ஸ்பானை ரெடி பண்ணி, ஸோ அந்த மதர் ஸ்பான்லேருந்து அடுத்தது தான் பார்த்தீங்கன்னா F1 generation, first generation bed ஸ்பானை நம்ம ரெடி பண்ணுறது. ஸோ ஒரு chippi kaAlAn vithai ரெடி ஆகிறதுக்கு நமக்கு மினிமம் 10 to 15 நாளுங்கிறது கண்டிப்பாக தேவை. ஸோ ஒன்ஸ் 10 to 15 நாள் ரெடியானதுக்கப்புறம் அந்த விதைங்கிறது இந்த மாதிரி சாலிடாக ஆயிரும். ஸோ இந்த மாதிரி முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணுவோம். ஸோ காளான் விதை தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கால் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Bye guys.